கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லவே இல்லை.
ஒரு வீட்டில் ஒரு குழந்தை, ஒரு குடிசை வீடு, குடிசை வீட்டிலேருந்து ஒரு அம்மா வெளியில வருது. இந்த பக்கம் ஒரு பெண் குழந்தை, இந்த பக்கம் ஒரு பையன், தோல்ல ஸ்கூல் பையன் மாட்டிக்கிட்டு ரெண்டு பேரும் இருடான்னு அந்த பொண்ணு கத்துது. அந்த பையன் சொல்றான், நான் பள்ளிக்கூடத்துக்கு போகணும், எங்க டீச்சர் திட்டுவாங்க, பரீட்சை எழுதணும். அந்த பொண்ணு சொல்லுது, நானும் போகணுமான்னு அழுவுது. அந்த காட்சியை நினைச்சு பாருங்கம்மா, அழுதுகிட்டே இருந்துட்டு போகுது. அப்ப பஸ்ஸு போகுது, அரசாங்க பஸ்ஸு. அவங்க அப்பங்காரனை கை காட்டுறா அந்த பொண்ணு. அவங்க அப்பா ஒரு மம்டியை வச்சுக்கின்னு வயல்ல கொத்திட்டு திரும்பி பார்த்து, இன்னைக்கெல்லாம் ஒன்றும் வேணாம், காசு இல்லை, பேசாம விடுன்றான். ரெண்டும் ஓன்னு அழுவுது. இந்த காட்சியை படம் எடுத்த ஒரு அதிகாரி, அதை பார்த்து கொண்டிருந்தவர்கள் அந்த செய்தியை எழுதி முதல்வருக்கு அனுப்புகிறார்கள். முதல்வர் அதை பார்க்கிறார். பார்த்தவுடன் ஒரு உத்தரவு போடுகிறார். என்ன உத்தரவு தெரியுமா? இனிமேல் தமிழ்நாட்டில் மாணவ மாணவியர்களுக்கு பேருந்தில் கட்டணம் கிடையாது, அவர்கள் படிக்க தாராளமாக போய் வரட்டும் என்று உத்தரவு போட்டது முத்தமிழறிஞர் கலைஞர்மா. கலைஞர் அந்த உத்தரவை போட்டார். இன்றைக்கு தளபதி அவருக்கு காலை உணவை அளிக்கிறார். அதற்கு மேலாக தாயும் மாணவராக உரிமை தொகை 1000 ரூபாய் அளிக்கிறார். அந்த உரிமை தொகை பெறுகின்றவர்கள் இருக்கிறீர்கள், பெறுகின்றவர்கள் எவ்வளவோ பேர் இருக்கிறீர்கள். பெற முடியாதவர்களுக்கும் இனி விண்ணப்பியுங்கள், தருகிறோம் என்ற உத்தரவை தந்திருக்கிறார். இதையெல்லாம் சொல்வதற்கு காரணம், குடும்பத்தின் உள்ளே வருகின்ற இந்த அன்பான பாசமும் பிணைப்பும் நமக்கு என்னைக்கும் வேணும். அது வேணுன்றதுக்காக தான் சொல்றோம். இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டம்னா மாலை நேர கல்லூரின்னுவாங்க. மாலை நேர கல்லூரி அறிஞர் அண்ணா சொல்லுவார். இங்க இருக்கிற மாணவ மாணவியர்களுக்காக நானும் சொல்றேன், ஒரு குறிப்பை உங்களுக்கு சொல்ல வேண்டும் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 11ஆம் தேதி 1950ல, நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நம்ம தமிழை பற்றியும் தமிழ்நாட்டை பற்றியும், இந்தி நல்லெண்ண தூதுக்குழுன்னு ஒன்று அனுப்புறாங்க. இந்தி நல்லெண்ண தூதுக்குழுன்னு டெல்லியிலேருந்து வருது. அந்த தூதுக்குழு யாரை சந்திக்கிறது தெரியுமா? அறிஞர் அண்ணாவை. அண்ணாவை சென்னையிலே சந்திக்கிறது. சாகித்ய சம்மேளன தலைவர் சந்திரப்பள்ளி பாண்டே மற்றும் 5 பல்கலைக்கழக பேராசிரியர்கள். இந்த குழு வந்து அறிஞர் அண்ணாவை சந்திக்கிறது. அண்ணா வரவேற்று பேசுகிறார். அப்ப அதுல காஞ்சன லதா, காஞ்சன லதான்னு ஒரு பெண் உறுப்பினர், யூனிவர்சிட்டி. அந்த பெண் உறுப்பினர் கேட்கிறாங்க நேரடியா, இந்தியா ஒரு நாடா இல்லையா?
அறிஞர் அண்ணா சொல்லுகிறார், இந்தியா ஒரு நாடல்ல, இது ஒரு துணை கண்டம். பல இன மக்கள் வாழும் நிலப்பரப்பு, பல இன மக்கள் வாழும் நிலப்பரப்பு. தமிழர்கள் இருக்கிறார்கள், ஆந்திரர்கள் இருக்கிறார்கள், கன்னடர்கள் இருக்கிறார்கள், தெலுங்கர்கள் இருக்கிறார்கள், இன்னும் வட மாநிலத்திலே குஜராத்தி, யூபி, மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், இன்னும் உத்தரகண்டு, இமாச்சல், இப்படி இருப்பதை அழகாக சொல்லுகிறார். பல இன மக்கள் வாழும் நிலப்பரப்பு. இங்கே ஒரே ஆட்சி என்பது முடியாது, ஒரே மொழி அரசு மொழியாக இருப்பதும் இயலாது என்று அண்ணா பதில் சொல்ல, அந்த பதிலை கேட்டு வந்த அந்த குழு அவர்களாகவே அண்ணாவுக்கு கை கொடுத்து, இவ்வளவு சிறப்பாக நீங்கள் இந்த பதிலை சொன்னது நாங்களெல்லாம் ஆச்சரியப்பட்டு போகிறோம், நீங்கள் சொல்வது உண்மைதான் என்றார்கள். அண்ணா சொன்னார், அழகாக சொன்னார், எங்கள் தாய்மொழி தமிழ் மொழியை நீக்கிவிட்டு அங்கே இந்தியை திணிக்க எந்த நடவடிக்கை எடுத்தாலும் நானோ நான் இருக்கிற என்னுடைய திராவிட முன்னேற்ற கழகமோ என்றைக்கும் விடாது என்பதை டெல்லியிலே போய் சொல்லுங்கள். உயிரை கொடுத்தும் மொழியை காப்பவன் தமிழன் என்று அண்ணா சொல்ல, அந்த செய்தியை, அந்த காட்சியை இந்த தருமபுரியில் சொல்வதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், நம்முடைய மக்களிடம், நம்முடைய தோழர்களிடம் எதையும் எண்ணி பேசுக, எதையும் எண்ணி பேசுக, எதையும் சிந்தித்து பேசு. தலைவர் சொன்னது, எதையும் சிந்தித்து பேசு, எண்ணுவதெல்லாம் பேசிவிடாதே, நினைச்சதெல்லாம் பேசிவிடாதே என்று தலைவர் கலைஞர் சொன்னதை நாம் எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று இளைஞர்களுக்கு குறிப்பிட விரும்புகிறேன். அருமை நண்பர்களே, அன்பு தோழர்களே, இப்ப இன்னும் ஒரு செய்தியை ஒன்று சொல்லலாம், வேற ஒன்றும் இல்லை. இந்திய துணைக்கண்டத்தினுடைய மக்கள் தொகை எவ்வளோ? ஸ்டூடெண்ட் யாராவது இருந்தால் சொல்லுங்க பார்ப்போம். இந்திய துணைக்கண்டத்தின் மக்கள் தொகை 145 கோடி. 145 கோடிமா இந்தியா. 145 கோடியில சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்டு பேசுகிறவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? 24,000. இதை நாம சொல்லல, யூனியன் கவர்மெண்ட் கொடுத்தது. 24,000 பேர், வெறும் 24,000 பேர் பேசுகின்ற வடமொழியான சமஸ்கிருதம் என்கின்ற நமக்கு புரியாத, உலகத்திலே ஏற்றுக்கொள்ள முடியாத அந்த சாஸ்திர சம்பிரதாய மொழியான சமஸ்கிருதத்திற்கு மோடி அரசாங்கம், எந்த மோடி? மோடி என்றால் ஏமாந்து விடாதீர்கள். ஒரு நல்ல நாடக நடிகனை போல போகின்ற இடங்களெல்லாம் வேஷத்தை மாற்றிக்கொண்டு, பார்க்கின்ற இடமெல்லாம் புதிய புதிய மொழிகளை பேசிக்கொண்டு, இந்தியாவிலேயே எந்த பிரைம் மினிஸ்டரும் செய்யாத ஒன்று என்ன தெரியுமா? தனி விமானம் யாரும் வைத்துக் கொண்டதில்லை நண்பர்களே. 8400 கோடியிலே ஒரு விமானம் மோடிக்கு தனி விமானம். 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி அந்த விமானம், 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி. அந்த விமானத்தில் ஏறி அவர் மட்டும் போகிறார். ஏன் என்ன உங்களுக்கு? ஏன் மற்றவங்கள மாதிரி வரக்கூடாதா? மோடியை தான் சொல்றோம்னு பார்த்தா புதுசா கட்சி ஆரம்பிக்கிறவங்கெல்லாம் தனி விமானத்தில் போறாங்க. புரியல? தனி விமானத்தில் ஏன் மக்களோட போகக்கூடாதா? மக்கள் போகிற வண்டியில ரயிலில் போகக்கூடாதா? கார்ல போகக்கூடாதா? தனி விமானமா? ஆரம்பமே கோளாறு. அதுக்காக சொல்றேன், ஒரு கட்சியை ஆரம்பிக்கிற லெட்டர் பேடு கட்சியை கைத்தட்டி விசிலடித்து பார்க்கின்ற அந்த கட்சி கூட்டத்தினுடைய துவக்கத்தை பாரு. தலைவர் அப்படியே ஆகாய விமானத்தில் தனி விமானம், அதுக்கு எவ்வளோ, எத்தனை லட்சம், நான் உழைச்சேன், நான் சம்பாதிச்சேன், என் காசுல போறேன் அப்படின்னா அது பொது வாழ்க்கைக்கு வரக்கூடிய தலைவர்கள் சொல்ற சொல்லில்ல, அது ஒரு நடிகன் சொல்ற சொல்லாகத்தான் போகும் என்பதை இங்கே உங்களுக்கு நினைவுபடுத்துறேன். இவனையெல்லாம் தூண்டி விட்டு இந்த மோடி கிட்ட வருவோம், இவனையெல்லாம் தூண்டி விட்டு திமுகவை தாக்கு, திமுகவை திட்டு. ஏன்டா திமுகவை திட்டு? திமுக வாயா சும்மா கிடக்கிறவங்க படிக்க வைக்குது. இந்த திமுக வாயா தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வேகமாக பெருசாக்கி விட்டுருச்சு. இந்த தமிழ்நாட்டை நாங்கள் எப்படி நினைச்சுக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு எப்படி போயிடுச்சு. விடக்கூடாது. திமுக இருந்தால் எல்லாம் நடக்கும். அவன் தாய்மொழியை நாங்கள் குறைக்கணும். அதுக்கு என்ன திமுக தடுக்குது? விடக்கூடாது. அவர்களுடைய பண்பாடு கலாச்சாரத்தை நான் அழிப்பேன். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, எல்லாருக்கும் சொல்றோமா, நாளைக்கு கூட யார்கிட்ட வேணா போய் கேட்டு பாருங்க. ஏன்னா நான் வந்து பெரியாரிஸ்ட்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் உங்கள் முன்னாலே ஒரு கருத்தை சொல்றேன். மதம் மதம் என்று சொல்லி மதம் பிடித்து நம்மிடம் வந்து திமுக இப்படி சொல்லுது அப்படி சொல்லுதுன்னு கதை சொல்வார்கள். ஒரு கேள்வியை கேளுங்க, நீ வேற நாங்க வேற. வடநாட்டிலே இருந்து கொண்டு என்னடா இங்கே இந்தி என்று ஆட்டம் போடுகிறாய்? நாங்கள் யார்? சைவர்கள். நாங்கள் யார்? வைணவர்கள். சைவர்களாக வைணவர்களாக எங்கள் வழிபாட்டு முறை வேறு. எங்களுடைய கோயிலெல்லாம் பார்த்தியா, கோயிலினுடைய இது எப்படி இருக்கு, கட்டடம் எவ்வளவு அழகா கோயில் இருக்கு. அந்த காலத்தில் இந்த 1000 வருடமாக இருக்கிற அசைக்க முடியாத கோயில்கள் இந்த தமிழ்நாட்டில் தான்டா இருக்கு. அப்படிப்பட்ட கோயிலை கட்டிய மன்னர்கள், ராஜாதி ராஜர்கள் வாழ்கின்ற இந்த மண்ணில் நாங்க வணங்கக்கூடிய வழிபாடு வேற, நீ அங்க வடநாட்டில் கிடக்கிறது வேற. அதை சொல்லி எங்க ஓட்டை வாங்கி திருடிக்கிட்டு போலான்னு பாக்குறியா? நாங்கள் ஏமாற மாட்டோம். எங்களுடைய கேள்விக்கு பதில் சொல். நாங்கள் குலதெய்வ வழிபாடு செய்கிறோமே, ஐயனாரு, காத்தவராயன், பாவாடராயன், ஆரியமாதா, முனியாண்டி, முனீஸ்வரன், இன்னும் இந்த மாதிரி நிறைய இருக்கு. இப்படிப்பட்ட குலதெய்வங்கள்ல ஒரே ஒரு குலதெய்வமும் குஜராத்ல இருக்கடா? ஓ மத்திய பிரதேசத்துல இருக்காடா? ஓ.